கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நான் உங்களை மனமாற வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே திருகோணமலையிலே ஒரு அன்பு தாயாரை நாம் சந்திக்க வந்தோம். அவருடைய வயது தொன்னூற்று ஆறு. தொன்னூற்று ஆறு வயது வரைக்கும் அவர்கள் எவ்வளவு சுகமாய் ஆரோக்கியமாய் இருக்கிறார்கள், நன்றாய் பேசுகிறார்கள், நன்றாய் சாப்பிடுகிறார்கள். பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணுமா. இந்த யுத்த பூமியில அம்மா இறைவனுக்கு பயந்து பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் பேர பிள்ளைகளின் பிள்ளைகளெல்லாம் கண்டுகளிக்கத்தக்கதாக ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். மோசே சொல்லுகிறார், எழுபது வயது வரைக்கும் அல்லது பலத்தின் மிகுதி எண்பது, அதற்கு பின்பு சஞ்சலமும் வருத்தமாய் இருக்கும் என்று அவர் தன்னுடைய தனிப்பட்ட கருத்தை சொன்னது போல் இருக்கிறது. எண்பது வயது என்று சொன்னவர் நூற்று இருபது வயது வரைக்கும் வாழ்ந்தார். யோபு நான்கு தலைமுறை வரைக்கும் நூற்று நாற்பது வயது வரைக்கும் வாழ்ந்து நான்கு தலைமுறை பிள்ளைகளை அவருடைய மடியிலே வளர்த்தார். என் அன்புக்குரியவர்களே, நீங்களும் கர்த்தருக்கு பயந்து வாழும் பொழுது அவர் உங்களுக்கும் ஆயுசு நாட்களை பெருகை செய்வார். தீமையை வெறுத்து கர்த்தருக்கு பயந்து வாழ்வோம். தீர்க்காயுசு தேவன் தந்தருளுவாராக. God bless you.